வாங்க உறவுகளே, நம்ம எல்லோரும் செய்திகள்ல அதிபர்கள், குடியரசுத் தலைவர்களின் வருகையின் போது சிவப்பு கம்பளம் வரவேற்பு அளிக்கப்பட்டது என்ற சொல்லை கேள்விப்பட்டிருப்போங்க. அத்தகைய சிறப்பு வாய்ந்த சிவப்பு கம்பளம், பச்சை கம்பளம் பற்றிய விரிவான காணொலியை பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் செய்யாத சொந்தங்கள் பெல் பட்டன் அழுத்தி சப்ஸ்கிரைப் செஞ்சிருங்க. சிவப்பு கம்பள வரவேற்பு உலகம் முழுவதும் சிறப்பு விருந்தினருக்கு அளிக்கப்படும் ஒரு கௌரவ அந்தஸ்துங்க. இன்னைக்கு சிவப்பு கம்பளம் கௌரவத்தின் அடையாளமா பார்க்கப்பட்டாலும் முற்காலங்களில் பார்த்தீங்கன்னா அப்படி இல்லைங்க. அப்ப என்னன்னு தானே கேட்குறீங்க. தொடர்ந்து வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க.
இந்தியாவை மகத பேரரசர் அஜாதசத்ரு ஆண்டு கொண்டிருந்த காலத்தில் கிரேக்கத்தில் Aeschylus என்கிற எழுத்தாளர் இயற்றப்பட்ட அகமெம்னான்
என்கிற நாவலில் சிவப்பு கம்பளம் பற்றிய வரலாறு இருக்குங்க. நிமித்தமாக தனது மனைவியை பிரிந்து சென்ற ராஜா அகமெம்னான் போரின் வெற்றியோடு வேறொரு பெண்ணையும் அழைச்சிட்டு வராருங்க. பேரதிர்ச்சியோட தனது கணவனை பழி தீர்க்கத்தாங்க அந்த சிவப்பு கம்பளத்தை விரிக்கிறாங்க ராணி. சிவப்பு கம்பளத்தில் மனுஷங்க நடந்தால் அவங்க அழிஞ்சு போயிடுவாங்க என்பது கிரேக்கர்களின் நம்பிக்கைங்க. மட்டும் இல்லாமல் சிவப்பு கம்பளம் கடவுளுக்கு உரியது என்பது அவர்களின் நம்பிக்கையாக இருந்துச்சுங்க. இதனால் அகமெம்னான் சிவப்பு கம்பளத்தில் நடக்காம சென்றாரு என்பது வரலாறுங்க. கிரேக்கர்களின் காலத்தில் கடவுளை வரவேற்கவும் மன்னனை பழி தீர்க்கவும் இருந்த இந்த சிவப்பு கம்பளம் பிற்காலங்களில் காலனி ஆதிக்கத்தின் கீழ் உலகமே துவண்டு இருக்கும்போது சிவப்பு கம்பளம் புதிய உருவு எடுத்துச்சுங்க. 1821ஆம் வருஷத்தில் அமெரிக்காவில் தென் கேரளினா நகரில் அதிபர் ஜேம்ஸ் மன்ரோவுக்கு சிவப்பு கம்பளம் விரிக்க வரலாறு தெரியாத அவர் அதை கௌரவத்தின் அடையாளம்னு நினைச்சாருங்க. இந்தியாவில் 1911 தாங்க சிவப்பு கம்பளம் அறிமுகமாகுதுங்க.
டெல்லி தர்பாரில் புதிய மன்னராக பொறுப்பேற்ற ஜார்ஜ் ஃபைவை வரவேற்க வைஸ்ராய் ஹார்டிங் சிவப்பு கம்பளம் விரித்தது தாங்க இந்தியாவின் முதல் நிகழ்வுங்க.
பிறகு மாநிலங்களவையான Rajya_Sabha-வில் நம் நாட்டிற்காக உயிர் நீத்த தியாகிகளின் நினைவாக சிவப்பு கம்பளமும், மக்களவையான லோக்சபாவில் நம் நாடு விவசாய நாடு என்பதையும் அதன் வளமையும் குறிக்கும் வகையில் பச்சை கம்பளமும் விரிக்கப்பட்டிருக்குங்க. மேலும் இது போன்ற தகவல்களுக்கு இணைந்திருங்கள் Anjana's Info Media என்ற சேனலை. இந்த காணொலி உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.